அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் உப்பு பருப்பு பரிகார விளக்கு பூஜையை நாம் இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். தை வெள்ளிக்கிழமை மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி பூஜை செய்வது என்பது மிகவும் வழக்கம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமிகளில் செய்வதும் வழக்கம். ஆனால் பௌர்ணமிகளில் செய்வதை பற்றி நம்முடைய சேனலில் இதுவரை நாம் போடலை, வருகின்ற நாட்களில் போடலாம். இது வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம் எளிமையான விதத்தில். ஆனால் மிகவுமே பவர்ஃபுல்லான ஒரு பூஜை. இந்த பூஜையை வீட்டிலையே நாம் வந்து செய்யலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம், தமிழ் மாதத்தினுடைய முதல் மாதம், நாளைய தினம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இந்த பூஜையை ஆரம்பம் செய்வதற்கு ஒரு ஆப்டான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பம் செய்வதும் சிறப்பானது. எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், இது செய்வதனால நமக்கு ஏற்படுகின்ற பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சேனலில் தீபம் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா விதவிதமான தீப பூஜை முறைகள் நம்முடைய ரிஷிகள் கூறியது இருக்குது. அதை வந்து ஏற்றி நிறைய பேர் நிறைய பலன்களை வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அதில் சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய தீப வீடியோக்குள்ளே எதை நீங்கள் செஞ்சுங்க, எதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிது, அதாவது எந்த தீபம் ஏற்றினதுனால நல்ல பலன்கள் கிடைச்சிது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். புதுசாக பார்ப்பவர்களுக்கு உங்களுடைய கமெண்ட் அப்படின்றது எப்படி தீபம் எரிகின்ற போது அதை வந்து சுடர் நல்லா பெருசாக எரியணும் அப்படின்னா ஒரு ஊன்றுகோல் தேவையோ, அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட் அப்படின்றது ஒரு சகோதரிக்கு பயனுள்ளதாக இருந்தால் அந்த புண்ணியம் உங்களுக்குத்தான். அதாவது அந்த தீபம் வந்து எரியும் போது அதனுடைய திரி அப்படின்றது கருகி கொண்டே வரும். அப்போது தீபத்தினுடைய அந்த சுடர் அப்படின்றது வந்து ஒளி இழந்து சின்னதாய் உள்ளே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அந்த தீபம் ஒளி பெறுவதற்கு ஒரு சின்ன குச்சி இருந்தால் நாம் அதை மேலே எடுக்கும்போது தீபம் பிரகாசிக்கும். அந்த மாதிரி தான் உங்களுடைய ஒவ்வொரு கமெண்டும். அதனால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த பூஜை இதுவரை நம்முடைய சேனலில் சொன்னது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நினச்சிட்ருப்பேன் சொல்லணும் அப்படின்னு, அதற்கான ஒரு நல்ல நேரம் இது அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து நாளைய தினம் ஆரம்பம் செய்யுங்க. முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை ஆரம்பம் செய்வது சிறந்தது. வீட்டில் குத்து விளக்கு எடுத்துக்கோங்க. குத்து விளக்கு அப்படின்னு சொல்லும்போது பெருசாக குத்து விளக்கு இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சின்ன தீபங்களில் கூட இப்போ குத்து விளக்கு அப்படின்னா ஐந்து முகங்கள் கொண்ட தீபம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களே, இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் கூட போதும். அதை வந்து எடுத்துக்கோங்க. பித்தளை தீபம்.
அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், எங்கள் வீட்டில் குத்து விளக்கு இல்லைங்க, அகல் விளக்குலேயே ஐந்து தீபம் ஏற்றி நாங்கள் செய்யலாமா அப்படின்னா, குத்து விளக்கை வாங்கி ஏற்றுவது தான் மிகவும் சிறப்பானது. எல்லார் வீட்லேயும் குத்து விளக்கு இருக்கும். ஏன்னா திருமணம் செய்து கொடுக்கும்போது கண்டிப்பாக குத்து விளக்கு தந்து தான் வந்து திருமணம் செய்வாங்க. அதனால் குத்து விளக்கு தான் சிறந்தது. ஒரு வேளை இல்லை அப்படின்னா ஒன்று சின்னதாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் வந்து பூஜை செய்யுங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் கிடையாது, குத்து விளக்கு தான். பெருசு சின்னது இந்த மாதிரி நாம் வந்து மாற்றிக்கலாமே தவிர அகல் விளக்கில் ஐந்து திரிகள் கொண்டு நம்ம தீபம் போட்டு ஏற்றலாமா அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒரு விளக்கு வந்து வாங்கிக்கோங்க. பித்தளை விளக்கு அல்லது வந்து வெள்ளி விளக்கு எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. அடுத்து ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து வெள்ளி, பித்தளை, அடுத்து வந்து காப்பர், இந்த மாதிரி இருக்கலாம். இந்த மூணு உலோகத்தில் ஏதாவது ஒரு உலோகம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செய்யுங்க. ஐந்து மஞ்சள் பொட்டுகள், ஐந்து குங்கும பொட்டுகள் வச்சுட்டு அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு அரிசி வைங்க. அதில் போடுங்க. பருப்பு வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவு அதில் மத்தியில் போட்டுடுங்க. போட்டுட்டு குத்து விளக்கு எடுத்துக்கோங்க. குத்து விளக்கு கூட அதனுடைய பாதம் பகுதி, அடுத்து வந்து தீபம் ஏற்றுறோம் இல்லையா அந்த பகுதி, அதனுடைய உச்சி பகுதி எல்லாத்திற்கும் மஞ்சள் வச்சு குங்குமத்தினால் அலங்காரம் செய்து அந்த ஒரு அரிசி பருப்பு போட்ட தட்டில் வச்சுடுங்க. மகாலட்சுமி தாயார் படத்தை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஒரு தயார் பண்ண தட்டை மகாலட்சுமி தாயார் படத்துக்கிட்ட வச்சுடுங்க. இது வந்து நான் சொல்லுகின்ற ஒரு சிறப்பான முறை, நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்வது. அதனால் வந்து ஒரு மனை வச்சு அதில் வந்து மகாலட்சுமி தாயார் வச்சு இந்த செட்டப்பை வந்து நம்ம தயார் பண்ணி அங்கே வச்சுட்டா நம்ம வந்து அதை அசைக்காமல் ஃபார்ட்டி எயிட் டேஸ் அப்படியே நம்ம வந்து செய்யலாம். நாற்பத்தி எட்டு நாளில் என்னால் முடியாதுங்க அப்படின்னா பதினாறு வெள்ளிக்கிழமைகள் அல்லது எட்டு வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் செய்யலாம். அஷ்டலக்ஷ்மிகளை போற்றுகின்ற விதமாக எட்டு அல்லது பதினாறு அல்லது நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யலாம். இப்போ வந்து அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஐந்து திரிகள் கம்பல்சரி போடணும். ஒவ்வொரு திரியாக போடக்கூடாது. ரெண்டு ரெண்டு திரிகளாக போட்டுட்டு தீபத்தை ஏற்றுங்க. கொஞ்சம் பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து ந பெருசாக ஸ்லோகங்கள் சொல்லணும், பெருசாக பூஜை பண்ணணும்னு கிடையவே கிடையாது. விளக்கை ஏற்றியாச்சு, பூ வச்சாச்சு. அடுத்து மகாலட்சுமி ஸ்லோகங்கள் ஏதாவது தெரிந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்லோகம் வந்து சொல்லுங்கள். மகாலட்சுமி காயத்ரியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அது சொன்னால் கூட போதும். அப்படி சொல்லும்போது மூன்று முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த குத்து விளக்குக்கு மகாலட்சுமி தாயாருக்கு தூபத்தை காட்டுங்க. அடுத்து நைவேத்தியம் வச்சுட்டு கற்பூர ஹாரத்தியை வந்து கொடுங்க. உங்களுடைய பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனை, அது ஏ டு இசட் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று மட்டும் மனசில் வச்சுட்டு நான் வந்து நாற்பத்தி எட்டு நாள் செய்கிறேன், அதற்குள்ளே எனக்கு வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும் அல்லது எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களுடைய பூஜை வெள்ளிக்கிழமை பூஜை முடிஞ்சிடுச்சு. இதை வந்து காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம். தீபம் வந்து தானாகத்தான் மலை ஏறணும்.
அடுத்து பார்த்திங்கன்னா நாம் வந்து அதை மலை ஏற்றக்கூடாது. தீபம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது எரியணும். கம்பல்சரி அரை மணி நேரம் தீபம் எரியணும். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ எட்டு வெள்ளிக்கிழமை அப்படின்னா இப்போ வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டீங்க, மறுநாள் சனிக்கிழமை எல்லாத்தையும் எடுத்துடலாம். அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யலாம். அந்த அரிசி பருப்பை வந்து பறவைகளுக்கோ கோமாதாவிற்கோ வெல்லம் கலந்து நீங்கள் வச்சுடலாம். இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, மறுநாள் அதாவது ரெண்டாவது நாள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து அந்த குத்து விளக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அதை சுத்தப்படுத்திட்டு மறுபடியும் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். அந்த அரிசி பருப்பு அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் கூட ஏற்றிட்டீங்க. வியாழக்கிழமை அன்று மாலை நேரத்தில் எடுத்து சுத்தப்படுத்திட்டு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம். அல்லது மறுநாள் வெள்ளிக்கிழமைக்கு நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாள் வந்து ஏற்றும் போது வார வாரம் இந்த மாதிரி சுத்தப்படுத்தி ஏற்றுவது சிறந்தது. அந்த அரிசி பருப்பு வந்து நீங்கள் வந்து வியாழக்கிழமை எடுக்கும்போது மொத்தமாக எடுத்துகிட்டு அரிசி பருப்பை வந்து நீங்கள் பறவைகளுக்கோ அல்லது கோமாதாவிற்கோ போட்டுடலாம். போட்டுட்டு மறுபடியும் புதுசாக அந்த தட்டை வந்து சுத்தப்படுத்தி மறுபடியும் எல்லாத்தையுமே புதுசாக வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் செய்யலாம். இதில் வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் செய்யும் போதும் பதினாறு அல்லது எட்டு வெள்ளிக்கிழமை செய்யும் போதும் அசைவம் சாப்பிடக்கூடாது, பிரம்மச்சரியமாக இருக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செய்யும் போதும் அசைவம் சாப்பிடக்கூடாது, பிரம்மச்சரியம் வந்து நீங்கள் கடைபிடிப்பது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி செய்யும்போது நம்முடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரியினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய இந்த குத்து விளக்கு அரிசி பருப்பு பூஜையினால் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம் ஏற்படும். அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. கண்டிப்பாக வந்து முடிந்தவர்கள் முடியாதவர்களும் கொஞ்சம் சிரமம் பட்டாவது இந்த பூஜையை செய்து பாருங்கள். நிச்சயமாக கண்டிப்பாக மாற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த பூஜைக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து பதில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.